வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். என் பெயர் பி.தி.பிரதிபா ஸ்ரீ. திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். பொருட்பால், அதிகாரம் 74. நாடு. தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு. பெரும்பொருளால் பெட்டக்கது ஆகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. பொறையொருங்கு மெல்வருங்கால் தாங்கி இறைவற்கு இறையொருங்கு நேர்வது நாடு. உறுபசியும் ஓவாப் பிணியும் சிறுபகையும் சேராது இயல்வது நாடு. பல்குழுவும் பாழ்செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குருமும் இல்லது நாடு. கேடறியாக் கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. இருபுனலும் ஆய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் வன்மம் அணியன்ப நாட்டிற்கு இவ்வைந்து. நாடென்ப நாடா வளத்தன நாடல்ல நாட வளந்தரு நாடு. ஆங்கமைவு எய்திய கண்ணும் பயமின்றி வேந்தமைவு இல்லாத நாடு. நன்றி, வணக்கம்.